ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். This is geography Srinivasan. இன்றைக்கி நாம நைன்த் ஜியாகிரஃபி புக்கில் தேர்ட் யூனிட்டில் வளிமண்டலம் அப்படின்ற டாப்பிக்குடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வீடியோ பார்ட் ஒனில் வளிமண்டலம் அப்படின்ற டாபிக் பற்றி நான் எடுத்திருப்பேன். பார்க்காதவங்க ப்ரீவியஸ் வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம அதனுடைய பார்ட் செகண்ட் பார்ட் ஆஃப் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா வானிலை மற்றும் காலநிலை அப்படின்றதுக்கான டாப்பிக்லேருந்து நாம் ஆரம்பிப்போம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வானிலை மற்றும் காலநிலை கொடுத்துருக்காங்க, வெதர் அண்ட் கிளைமேட். இதில் என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா வானிலை என்ன, காலநிலை என்ன, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஏற்கனவே ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கொஷின்றதுனால கொஞ்சம் கவனமாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வானிலை மற்றும் காலநிலை அப்படின்றது ரெண்டுமே பார்த்திங்கன்னா வளிமண்டல நிகழ்வுகளுடன் தொடர்புடையது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வளிமண்டலத்தில் ஒரு நாளில் ஒரு இடத்தில் நடைபெறக்கூடிய வளிமண்டல நிகழ்வுகளை தான் என்னென்னு சொல்கிறோம், வானிலை அப்படின்னு சொல்கிறோம். அதுவே ஒரு நீண்டகால வானிலையின் சராசரியை நம்ம என்னென்னு சொல்கிறோம், காலநிலை என்று அழைக்கின்றோம். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க, திரும்ப சொல்கிறேன். வானிலை அப்படின்றது என்னென்னு கேட்டிங்கன்னா வளிமண்டலத்தில் ஒரு நாளில் ஒரு இடத்தில் நடைபெறும் வளிமண்டல நிகழ்வுகள், அதுதான் வானிலை. அதுவே நீண்ட கால வானிலையின் சராசரி அப்படின்றது காலநிலை. ஓகே, ஒரு நாள் நடந்தது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு நாள் நடக்கக்கூடிய வளிமண்டல மாற்றங்கள், அது வானிலை. நீண்ட கால வானிலையின் சராசரி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது காலநிலை, கிளைமேட். இதுதான் வானிலைக்கும் காலநிலைக்கும் உள்ள வித்தியாசம். இன்னும் உங்களுக்கு சுருங்க சொல்ல போனால் இங்கே ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவு தெளிவான ஒரு விஷயம் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்க போகிறீங்க. வானிலைக்கும் காலநிலைக்கும் இடைப்பட்ட ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ் பற்றி பார்த்துடலாம். நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஏற்படும் வளிமண்டல மாற்றம், that's all, அதுதான் வானிலை. இப்போ காலநிலை நீண்ட காலத்திற்கு மிக பரந்த நிலப்பரப்பில் ஏற்படும் வானிலையின் சராசரி. முடிஞ்சதுங்களா? Right, very good. ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒவ்வொரு நாளுக்கும் அடிக்கடி மாறக்கூடியது. என்ன சொல்லியிருக்காங்க? அடிக்கடி மாறக்கூடியது. ஆனால் காலநிலை அப்படின்றது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும், ஏறக்குறைய மாறுதலுக்கு உட்படாதது, உட்படாமல் இருப்பது. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் நோட் பண்ணிகிட்டே வாங்க. இப்போது வானிலை பொறுத்த வரைக்கும் வானிலை அப்படின்ற டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஆ, இப்போ தெரியுதுங்களா? ஓகே. இப்போ ஒரே நாளில் ஒரு இடத்தில் காலை நேரத்தில் ஒரு மாதிரி வெப்பமாக இருக்கும், நண்பகலில் ஒரு மாதிரி மழை பொழிவாகவும் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி வேறுபட்ட வானிலை நிகழ்வுகள் ஏற்படும். அப்போ நீங்கள் சிம்பிளாக நோட் பண்ணிக்கிறீங்க, ஒவ்வொரு நாளும் வேறுபட்ட வேறுபட்ட வானிலை நிகழ்வுகள் ஏற்படும். That's all. அடுத்தது ஒரு இடத்தில் ஒரே வகையான காலநிலை ஏற்படும். அடுத்தது வானிலை ஆராய்ச்சி மையங்களில் ஒவ்வொரு நாளும் வானிலை விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றன. ஆனால் வானிலை தகவல்களின் சராசரியே காலநிலை எனப்படும். அப்போது டெய்லி டே டு டே இது மாறிக்கிட்டே இருக்கும். எது மாறிக்கிட்டே இருக்கும்? நமக்கு தலைக்கு மேலே அந்த இது சொன்னோம் இல்லையா, வளிமண்டலம் சொல்லி சொல்லியிருப்போம் இல்லையா, அந்த வளிமண்டலத்துடைய மாற்றங்கள் day to day every time every minute சடனாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதை பொறுத்து தான் நம்ம பூமியினுடைய எர்த் சர்ஃபேஸில் வந்து அதனுடைய வெதர் நம்ம ஃபீல் பண்ணி ஓகே இப்போ மழை வர மாதிரி இருக்குது, இப்போ ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? காலையில் பாருங்கள் வெயில் அடிக்கும், திடீர்னு பார்த்தா மதியம் மோடமாக ஒரு மாதிரி டல்லாக இருக்கும், திடீர்னு பார்த்தா ஈவினிங் மழை வரும். இந்த மாதிரி சடனாக ஏதாவது சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். எது சேஞ்சஸ் ஆகும்? Atmospheric layer of the troposphere அடிக்கடி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறதுனால அந்த வானிலை ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த ட்ரோபோஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த லேயர் ஆஃப் the ட்ரோபோஸ்பியருடைய லேயருடைய சேஞ்சஸ் பற்றி நமக்கு ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்கும்? மழை வருமோ வராதா, காற்றழுத்தம் எப்படி இருக்குது, வெப்பநிலை எப்படி இருக்குது, ஈரப்பதம் எப்படி இருக்குது, காற்றின் வேகம் எப்படி இருக்குது, இதை பற்றி சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட். அடுத்தது வானிலை பற்றிய படிக்கக்கூடிய படிப்பு வந்து பார்த்திங்கன்னா வானிலையியல். அதுவே காலநிலை பற்றிய படிக்கக்கூடிய படிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா காலநிலையியல். இது நீங்கள் இங்கிலீஷில் என்ன சொல்லுவீங்க? வானிலை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு வானிலையியல் அப்படின்னா மெட்ராலஜி, மெட்ராலஜி. அதே காலநிலை அப்படின்றதுக்கான படிப்பு பார்த்திங்கன்னா கிளைமேட்டாலஜி, கிளைமேட்டாலஜி சரிங்களா? ஏ கிளைமேட்டாலஜி. ஓகே, ரொம்ப சிம்பிள் தான், புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். டிஎன்பிஎஸ்சியில் வந்து மேற்கொண்டு இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஷின் கேட்பாங்க. வெதருக்கும் அதாவது வானிலைக்கும் காலநிலைக்கு இடைப்பட்ட சராசரி என்ன, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. சரிங்களா? ஓகே. இப்போ வானிலை மற்றும் காலநிலையை நிர்ணயிக்கக்கூடிய சில காரணிகள் பார்த்திங்கன்னா வானிலை மற்றும் காலநிலை இது ரெண்டுமே எதை பொறுத்து அமையும் கேட்டிங்கன்னா நம்மளால் எதுவுமே தீர்மானிக்க முடியாது. எல்லாமே சில இயற்கையான சில காரணிகள் தான் தீர்மானிக்கும். சரிங்களா? கடவுளும் மனிதர்களும் கிடையாது. வானிலையும் காலநிலையும் நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள் யாருன்னா அந்த இயற்கை காரணிகள் தான். யார் யார் எதை பொறுத்து இந்த மாற்றங்கள் நிகழும்? ஒரு கண்ட்ரி, மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு கண்ட்ரியாக இருக்கலாம், ஒரு ரீஜனாக இருக்கலாம். அந்த ரீஜன் நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்குது அப்படின்றத பொறுத்து, அடுத்தது கடல் மட்டத்திலிருந்து எவ்வளோ உயரத்தில் நாம் இருக்கிறோம் அப்படின்றத பொறுத்து, அடுத்தது கடல்லேருந்து எவ்வளவு தொலைவில் நாம் இருக்கிறோம் அப்படின்றத பொறுத்து, அடுத்தது வீசும் காற்றின் தன்மையை பொறுத்தது, மலைகளின் இடையூறை பொறுத்தது, மேகமூட்டத்தை பொறுத்தது, கடல் நீரோட்டங்களை பொறுத்தது, அண்ட் லாஸ்ட்டாக இயற்கை தாவரங்களை பொறுத்தது. ஸோ இதை பொறுத்து தான் ஒரு பிரதேசங்கள்லேயோ ஒரு கண்ட்ரிலேயோ வானிலை எப்படி இருக்கணும், காலநிலை எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு டிட்டர்மைன் பண்ணக்கூடிய இம்பார்ட்டன்ட் ரோல் இவங்க தான். சரிங்களா? இவங்களாம் இயற்கை காரணிகள். இவங்களை பொறுத்து தான் ஒரு கண்ட்ரியில் எந்த மாதிரி கிளைமேட் இருக்கும், எந்த மாதிரி வெதர் கண்டிஷன்ஸ் இருக்குன்றதை சொல்ல முடியும். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது நிலநடுக்கோட்டிலிருந்து தூரம். இப்போ பாருங்கள், இதில் என்ன சொல்கிறாங்கன்னு நான் சொல்லிடுறேன். இப்போது நிலநடுக்கோட்டிலிருந்து தூரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், நிலநடுக்கோட்டு ப பிரதேசங்களில் சூரியனின் கதிர்கள் செங்குத்தாக விழுவதால் அப்பகுதிகளில் வெப்பநிலை அதிகமாக காணப்படும். சரிங்களா? ஓகே. அதுவே நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து தொலைவில் அமைந்துள்ள பகுதிகளிலும் துருவ பகுதிகளிலும் சூரியனின் கதிர்கள் சாய்வாக விழுவதால் வெப்பநிலை எப்படிங்க இருக்கும்? குறைவாக காணப்படும். இவ்வெப்ப வேறுபாட்டிற்கு என்ன காரணம்? புவியின் கோள வடிவம் என்பதே முக்கிய மிக முக்கியமான காரணம். சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு டயக்ராம் போட்டு காமிச்சிடுறேன். எர்த் என்னங்க சைஸில் இருக்குது, என்னங்க ஷேப்பில் இருக்குது? குளோபில் இருக்குது, வட்ட வடிவத்தில் இருக்குது. இங்கே சன் இருக்குது. சரிங்களா? ஓகே. சன் எப்பவும் போல் எல்லா பகுதிகளுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கும், ஹீட்டையும் கொடுக்கும், வெளிச்சத்தையும் கொடுக்கும். இப்போ குளோபாக இருக்கக்கூடிய நம்ம எர்த்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல குளோபாக இருக்கிறதுனால சன்லைட் எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி விழுமான்னு கேட்டிங்கன்னா எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி விழாது. இங்கே பாருங்கள், ஸ்லாண்டிங் ரேஸாக. ஆனால் எர்த்தோடைய சென்டர் போர்ஷன், அதாவது பூமியை ரெண்டாக பிளக் ஸ்பிளிட் பண்ணக்கூடிய ஒரு கோடு தான் ஜீரோ டிகிரி ஈக்குவேட்டர். இது சும்மா மென்ஷனுக்காக போட்டிருக்கேன். இந்த ஜீரோ டிகிரி ஈக்குவேட்டரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நேரடி கதிர் நேராக வரணும். நேராக வந்து விழக்கூடிய கதிர்கள் பூமியினுடைய அந்த central portion of the zero degree ஈக்குவேட்டரில் படுறதுனால இந்த பகுதி வருஷம் முழுக்க த்ரூ அவுட் the year எப்போவுமே எப்படிங்க இருக்கும்? ரொம்ப ஹாட் டெம்பரேச்சராக இருக்கும். இந்த இடத்துல ரொம்ப ஹாட் டெம்பரேச்சராக இருக்கும். ஓகேங்களா? சரி, அதுவே இந்த சன்லைட் ஏர்த்துடைய அந்த நார்த் போல் அண்ட் சவுத் போலில் விழும்போது எப்படிங்க ரொம்ப ஸ்லாண்டிங்காக இருக்கும். ஸ்லாண்டிங்னா ரொம்ப சாய்வு கோணமாக இருக்கும். அப்படி சாய்வு கோணமாக இருந்தது அப்படின்னா அந்த பகுதியில் எப்படி இருக்கும்? டெம்பரேச்சர் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கும். அதனால் எர்த்துடைய நார்த் போலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரளவுக்கு மேலேயும் கீழேயும் எப்படி இருக்கும்? ரொம்ப கோல்டாக இருக்கும், ஹை கோல்டாக இருக்கும். அதனால தான் நார்த் போலில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிக் இருக்குது, சவுத் போலில் வந்து பார்த்திங்கன்னா அண்டார்டிக் இருக்குது. அதாவது பனிப்பிரதேசமாகவே இருக்குது. அங்கெல்லாம் சாயில்ஸ்லாம் இருக்காது, ராக்ஸ் இருக்காது. அதனால் வெறும் பனிப்பிரதேசம் மற்றும் ஒரு இறுகிய நிலையில் நீர் பனிக்கட்டிகளாக மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும். இன்னும் சுருங்க சொல்ல போனால் உங்களுக்கு வந்து இந்த எர்த்துடைய சென்டர் போர்ஷன் இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே த்ரூ அவுட் the year வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே சம்மர் சீசனாகவே தான் இருக்கும். அதுவே நீங்கள் நார்த் போல் சவுத் போல் இந்த பகுதி இந்த பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே எப்படிங்க இருக்கும்? வின்டர் சீசனாகவே இருக்கும். சரிங்களா? வின்டர் சீசனாகவே இருக்கும். காரணம் சன்லைட் தான் காரணம். அப்போது இந்த ஜீரோ டிகிரி ஈக்குவேட்டர் அப்படின்றது முக்கியமான பூஜ்ஜிய அச்சக்கோடுன்னு சொல்லுவோம். என்னங்க ஜீரோ டிகிரி அச்சக்கோடுன்றது? பூமி ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு இந்த ஜீரோ டிகிரி அச்சக்கோடுன்றது பூஜ்ஜிய டிகிரி பூமத்திய ரேகை அப்படின்னு சொல்லலாம், அல்லது ஜீரோ டிகிரி அச்சக்கோடு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த அச்சக்கோட்டிலிருந்து ஒரு கண்ட்ரி எவ்வளோ தொலைவில் இருக்குன்றதை பொறுத்து தான் அங்கே டெம்பரேச்சர்லாம் மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியா எங்கே இருக்குது அதை மட்டும் பார்ப்போமா? இந்த ஜீரோ டிகிரி அப்படின்றதுக்கும் நம்ம இந்தியா எங்கே இருக்குது?
நான் ஏற்கனவே ஏர்த்தை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன். இங்கே நமக்கு கிடைச்சிருக்கிறது வட என்ன சொல்கிறது, ஒரு ஹெமிஸ்பியர் கிடைச்சிருக்கு, ஒரு அரை கோளம் கிடைச்சிருக்கு. அதை நான் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுறேன். ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன்னா இப்போது இங்கே ஒரு குவார்ட்டர் ஸ்பியர் கிடச்சிருக்கு, இங்கே ஒரு குவார்ட்டர் ஸ்பியர் கிடச்சிருக்கு. இப்போது இந்த ஹெமிஸ்பியரை ரெண்டாக பிரிக்கிறதுக்கு காரணமான கோடு யார்? இருபத்தி மூன்றரை degree, Tropic of Cancer, Tropic of Cancer. சரிங்களா? டிராபிக் ஆஃப் கேன்சர் தமிழ் என்ன சொல்லுவோம்? கடகரேகைன்னு சொல்லுவோம். இந்த கடகரேகைக்கு மத்தியில் தான் நம்ம இந்தியா இருக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ பாருங்களேன், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த ஜீரோ டிகிரி ஈக்குவேட்டர் ரீஜன் சொல்லக்கூடிய பூமத்திய ரேகை அப்படி இருக்கு இல்லையா, இங்கே த்ரூ அவுட் the year எப்படி எப்படிங்க இருக்கும்? ஹாட் டெம்பரேச்சராக இருக்கும். இந்த ஹாட் டெம்பரேச்சர் பக்கத்து கண்ட்ரிலாம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களையும் இந்த ஹாட் டெம்பரேச்சர் போய் அஃபெக்ட் பண்ணும். அப்போ யார் பக்கத்தில் இருக்கிறா? நம்ம தென்னிந்தியா பாருங்கள், இந்தியாவுடைய தென்னிந்தியா எடுத்துப்போம். இந்த தென்னிந்தியா போர்ஷன் ஃபுல்லாக ஹாட் டெம்பரேச்சருக்கு உள்ளாக்கப்படும். வட இந்தியா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்த நார்த் போல்னு சொல்லக்கூடிய இந்த பனிப்பிரதேசங்களுக்கு உட்படும். அப்போது வட இந்தியா கொஞ்சம் கூலாகவும் தென்னிந்தியா கொஞ்சம் ஹாட்டாகவும் இருக்கும். அப்போது ஒரே கண்ட்ரியில் two types of different climate இருக்கா, டிஃப்ரெண்ட் வெதர் கண்டிஷன்ஸ் இருக்கா? அதாங்க வித்தியாசம். ஸோ that's why ஒரு சில புக்கில் புக்கில் படிச்சிருப்பீங்க, வட இந்தியாவில் நிலவக்கூடிய காலநிலை என்ன காலநிலை? மித வெப்பமண்டல காலநிலை அப்படின்னு படிச்சிருப்பீங்க. தென்னிந்தியாவில் நிலவக்கூடிய காலநிலை வெப்ப மண்டல காலநிலைன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. இதுதாங்க, இதுதான் காரணம். உங்களுக்கு புரிஞ்சிருங்க. இதுக்கு மேலே உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல. சரிங்களா? ஏற்கனவே கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்க இல்லையா? ஓகே. அப்போது சிம்பிளாக சொல்லலாம், சூரியனுடைய செங்குத்து கதிர்கள் விழுந்தால் அந்த இடத்துல எப்படி இருக்கும்? வெப்பமாக இருக்கும். அதுவே சூரியனுடைய சாய்வான கதிர்களாக இருந்ததுன்னா அந்த பகுதியில் எப்படி இருக்கும்? வெப்பநிலை ரொம்ப குறைவாக இருக்கும். இதை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான இம்பார்ட்டன்ட் காரணம் பூமியினுடைய ஷேப், ஏர்த்துடைய குளோப் ஷேப் தான், வேறு எதுவும் கிடையாது. அடுத்தபடியாக இப்போ பாருங்கள், ம் ரெண்டாவது யார்? கடல் மட்டத்திலிருந்து உயரம். கடல் மட்டத்திலிருந்து உயரம். நீங்கள் ஒவ்வொரு புக்லேயும் நீங்கள் ஃபிசிக்ஸ் படிச்சிருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஜாகிரஃபி எனி திங் ஏதாவது படிச்சிருக்கலாம். அதில் வந்து அடிக்கடி நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கடல் மட்ட மட்டத்திலேருந்து உயரம், அதாவது altitude from the sea level அப்படின்ற மாதிரி படிச்சிருப்பீங்க. சரிங்களா? சரி, from the sea level, from the sea லெவல்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. அப்படின்னா என்ன? ஃப்ரம் the sea level, அதாவது கடல் மட்டத்தில் நம்ம எவ்வளோ உயரத்தில் இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம குளிர்ச்சி உணர்வோம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒவ்வொரு கிலோமீட்டர் உயரத்துக்கும் மேலே செல்ல செல்ல கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது குறைகிறது. சரிங்களா? இதுக்கு பேர் தான் இயல்பு வெப்ப குறைவு விகிதம் அப்படின்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் நார்மல் லேப்ஸ் ரேட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ சம்மர் சம்மர் சீசன்லேயோ இல்லை அதர் சீசன்லேயோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஹில் ஸ்டேஷன் மேலே போக ஆசைப்படுவீங்க. நீங்கள் மேலே போக போக ரொம்ப குளிர்ச்சி தன்மை உணர்வீங்க. இன்னும் டாப் ஆஃப் the hill மேலே போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கோல்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கான காரணம் என்ன?
அதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் நீங்கள் மேலே செல்ல செல்ல ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை நீங்கள் குறைவது போல் உணர்வீர்கள். இதற்கு பேர் தான் இயல்பு வெப்ப விகிதம் என்று, அதாவது இயல்பு வெப்ப குறைவு விகிதம் என்று பெயர். சரிங்களா? இதை பற்றி நான் ஏற்கனவே டென்த்து புக்கில் ஒரு இன்ஃபர்மேஷனை வீடியோவை போட்டிருப்பேன். சரிங்களா? இது இம்பார்ட்டன்ட் வேர்ட், ஒன் மார்க். சரிங்களா? ஏற்கனவே கேட்கப்பட்ட ஒரிஜினல் கொஷின், இதை பார்த்துக்கோங்க. ஓகே, அதனால் நம்ம கடல் மட்டத்தில் எவ்வளோ உயரம் நம்ம மலைக்கு மேலே போயிட்டே இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம டெம்பரேச்சர் ரொம்ப லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறோம். அதனால தான் நம்ம சம்மர் டைமில் உதகமண்டலம், கோத்தகிரி, குன்னூர், அப்புறம் டார்ஜிலிங், முசௌரி, நைனிடால், ராணிகட், சிரபுஞ்சி, மௌசின்ராம், ஏற்காடு இந்த மாதிரி பகுதிகளை சூஸ் பண்ணி ஏதாவது ஒரு மலைக்கு மேலே நம்ம கோடை காலங்களில் நம்மளுடைய சம்மரை என்ஜாய் பண்ணிட்டு வரோம். ஓகேங்களா? Okay, next one. அடுத்தது கடலிலிருந்து தூரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கடல் கடல் பிரதேசங்களை பொறுத்த வரைக்கும், கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க டே டு டே அல்ல டே டு நைட் ஏதாவது ஒரு different types of weather conditions அவங்க சீக்கிரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ரெண்டு பிக்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ கடலிலிருந்து தூரம் அப்படின்றது அதுக்கும் நமக்கு என்ன சார் சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக சொல்லலாம். எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? ஃபார் எக்ஸாம்பிள் இது சவுத் இந்தியா, இது நார்த் இந்தியா. சவுத் இந்தியா கவனிச்சு பாருங்கள், இந்த இந்த முக்கோணமான பகுதிகள் இருக்கு இல்லையா, இது மூணுமே மூன்றுமே கடல் பகுதியை பார்த்த மாதிரி இருக்கும். கிழக்கு பகுதியில் வங்காள விரிகுடா, தெற்கு பகுதியில் இந்திய பெருங்கடல், மேற்கு பகுதியில் அரபிக்கடல். அப்போது தென்னிந்தியா முழுமையும் மூன்று பக்கங்களாலும் நீரால் சூழப்பட்டுள்ள ஒரு தீபகற்ப பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது நார்த் இந்தியா போய் பார்த்தீங்கன்னா நான் மூன்று பரமும் நிலங்களால் சூழப்பட்டுள்ள ஒரு பகுதி. பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சீனா, பூட்டான், நேபாள், மியான்மர் இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் நிலப்பகுதி தான். அப்போது பக்கத்தில் கடல், கடலுக்கு அவங்க ரொம்ப தூரம். அப்போ இங்கேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஜம்மு காஷ்மீர் எடுத்துப்போம். ஜம்மு காஷ்மீர் தான் இந்தியாவோட டாப் ஆஃப் the point. சரிங்களா? இந்த பகுதியிலேருந்து ஒரு கடலுக்கு, ஏதாவது ஒரு கடல், நீங்கள் மேற்கு பக்கம் அரபிக்கடலுக்கு போகலாம், இல்லை அங்கேருந்து ஒரு வங்காள விரிகுடா கூட வாங்க, எவ்வளோ தொலைவு. அப்போ ஒரு சம்மர் டைம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அடிக்கக்கூடிய வெப்பத்தை தணிப்பதற்கு கூட பக்கத்தில் கடல் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாட்டர் ரிசோர்ஸஸ் யாருமே கிடையாது. ஆனால் தென்னிந்தியாவை எடுத்துக்கோங்க, சம்மர் டைம் வந்துச்சுன்னா நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அடிக்கக்கூடிய பாதி வெயிலின் தாக்கம் தான் நமக்கு ஐயோ அப்பா இதுக்கே இவ்வளோ வெயிலான்னு நினைக்கிறோம். அப்போது மூன்று பக்கம் கடல் நீர் நம்ம என்ன என்ன பண்ணுது, அது நீராவி கடல் வாட்டர் வேப்பர்னால நமக்கு அந்த வெப்பத்தின் தாக்கத்தை உறிஞ்சு கொள்கிறது. அதனால் நம்ம சம்மர் டைமில் அவ்வளோ ஒன்றும் ஃபீல் பண்ண முடியறதில்ல. சரிங்களா? சொல்லப்போனால் கம்பேர் தான் நார்த் இந்தியா சம்மர் டைமில் அவங்க தான் ரொம்ப ஹாட் டெம்பரேச்சர் தாக்கு பிடிக்க முடியாமல் ஒரு விட்டே காலி பண்ணிடுவாங்க, அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் இருக்கும். சவுத் இந்தியா ஓரளவுக்கு அவங்களோட பாதி வெப்பத்தை நம்ம உணர்வோம். அப்போது கடல் பக்கத்தில் இருக்கிறத பொறுத்து அங்கே வெப்பநிலை அதிகமாக இருக்குதா கம்மியாக இருக்கிறத பொறுத்து. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இங்கே இன்னொரு ரொம்ப இம்பார்ட்டண்டான சுவாரஸ்யமான ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க பாருங்கள்.
இது டே டைம், இது பகல் நேரம், இது நைட் டைம், இது இரவு நேரம். இப்போது டே டைமில் ஒரு மாதிரியான டெம்பரேச்சர் இருக்கும், நைட் டைமில் ஒரு மாதிரியான டெம்பரேச்சர் இருக்கும். என்ன டெம்பரேச்சர் சார் பாருங்கள். டே டைமில் பாருங்கள், சன்லைட் பூமியினுடைய எல்லா பகுதி ஒரு பகுதிக்கு விழுது, முக்கியமான பகுதிகளில் விழுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிலப்பகுதிக்கு வெப்பநிலை வரும், கடல் பகுதிக்கும் வெப்பநிலை வரும். இப்போது டே டைமில் பக்கத்தில் நிலப்பகுதி இருக்குது, பக்கத்தில் கடல் பகுதி இருக்குது. இப்போ சன்லைட் வந்து பார்த்திங்கன்னா நிலப்பகுதியில் சன்லைட் அடிக்குது, நீர் பகுதியிலும் சன்லைட் அடிக்குது. நீர் பகுதியில் கடல் பகுதியை சொல்கிறேன். இப்போது நிலம், இது நீர். இப்போ பாருங்கள், ரெண்டில் எது ஃபாஸ்ட்டாக சூடாகும்? ரொம்ப டெம்பரேச்சர் யார் சீக்கிரமாக சூடாகுங்கன்னு கேட்டிங்கன்னா நிலப்பகுதி தான் சீக்கிரமாக சூடாகுவாங்க. நீர் பகுதி சூடாகும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக ஸ்லோ ப்ராசஸில் சூடாகும். இதுதாங்க டிஃப்ரென்ஸ். ஆனால் நிலப்பகுதி சீக்கிரம் சூடான உடனே என்ன பண்ணுவார்? நிலப்பகுதிக்கு மேலே இருந்த காற்றுகளையும் சேர்த்து சூடாக்குவார். அப்போ நிலப்பகுதிக்கு மேலே பரந்த நிலப்பரப்பில் அதிகமான காற்றுகள் எல்லாமே சூடாச்சுன்னா என்னவாகும்? வெப்பம் அடைஞ்சிடும். காற்றும் வெப்பம் அடைந்து விடும். வெப்பமான காற்று என்ன பண்ணும்? உடனே அப்லிஃப்ட் ஆயிரும், மேல் நோக்கி எழும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உலகத்தில் காற்று மட்டும் இல்லை, எந்த ஒரு பொருளும் வெப்பப்படுத்தப்படும் பொழுதும் அது விரிவடையும், எக்ஸ்பேண்ட்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போ காற்று என்ன பண்ணும்? எக்ஸ்பேன்ஷன் அப்படின்றது அப்லிஃப்டில் தான், மேலே தான் போகும். சரிங்களா? மேலே போயிடும். நல்லா பாருங்கள், டயக்ராம் கொடுத்துருக்காங்களா? வெப்பம் என்னவாகுது? மேலே போயிடுது. ஓகே, சரி, இருக்கிற காற்று எல்லாம் சர்ஃபேஸ் ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா காற்றுக்கும் மேலே போயிடுச்சு. அப்போ மேலே போயிட்டு கீழே யார் தான் இருப்பா? லோ ப்ரெஷர். காற்று எல்லாம் மேலே போயிடுச்சு. அப்போ கீழே யார் இருப்பா? நிலப்பகுதியில் லோ ப்ரெஷர் இருப்பாங்க. சரிங்களா? சரி, இப்போ கடல் தண்ணி ஓரளவுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். சரிங்களா? அப்போது கடல் தண்ணி குளிர்ச்சியாக இருந்து நாங்கள் யார் இருப்பா? ஹை ப்ரெஷர், உயர் அழுத்தம். அப்போது என்ன பண்ணலாம்? இப்போ நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஹை ப்ரெஷர் எப்போதுமே எதை நோக்கி ஓடி வருவார்? லோ ப்ரெஷர் நோக்கி ஓடி வருவார். ஓகே, அப்போது பகல் டைமில் என்னவாகும்? கடல்லிருந்து நிலத்தை நோக்கி காற்று வீசத் தொடங்கும். தெரியுங்களா? கடல் காற்று. அப்போது நல்லா கவனித்து பார்க்கணும். கடல் பகுதிகளில் பகல் டைமில் உயர் அழுத்தம், நிலப்பகுதிகளில் பகல் டைமில் தாழ்வழுத்தம். அப்போ காற்று எங்கிருந்து எதை நோக்கி வீசும்? பகல் டைமில் உயரழுத்த பகுதியிலேருந்து தாழ்வழுத்த பகுதியை நோக்கி வீசும். பகல் டைமில் எங்கே உயரழுத்தம்? கடல் பகுதியில். பகல் டைமில் எந்த பகுதியில் தாழ்வழுத்தம்? நிலப்பகுதியில். அப்போ உயரழுத்தம் என்ன பண்ணும்? தாழ்வழுத்தத்தை நோக்கி வீசும். அப்போ பகல் டைமில் கடலிலிருந்து காற்று நிலப்பகுதி நோக்கி வீசும் காற்று கடல் காற்று. பாருங்கள், கடல் காற்று. That's that's all. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே, அதே டே டே டைமுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நைட் டைமில் அந்த ப்ராசஸ் அப்படியே எகெயின்ஸ்டாக நடக்கும். பாருங்கள், நைட் டைமில் நான் சொன்ன ப்ராசஸ் அப்படியே ரிவர்ஸில் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நைட் ஆகிடுச்சு. நைட் டைமில் நிலப்பகுதி ரொம்ப குளிர்ச்சி அடைஞ்சிரும். ஏன் குளிர்ச்சி அடைஞ்சிருச்சு? இருக்கிற எல்லா வெப்ப காற்றும் மேலே போயிடுச்சு. அப்போது பகல் முழுக்க இந்த கடல் காற்று, குளிர்ச்சியான காற்று நிலப்பகுதிக்கு வந்து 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 நிலப்பகுதி ஃபுல்லாகவே கூலிங்காகவே ரீசார்ஜ் ஆகிடும். அப்போது குளிர்ச்சி கடல் டைம் கடலில் இருக்கிறத விட நிலப்பகுதியில் தான் குளிர்ச்சி அதிகமாக இருக்கும். எப்போ? டே டைமில். ஆனால் கடலில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் அதிகமாயிரும். ஏன் வெப்பம் அதிகமாச்சு? பகல் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பத்தை ரீசார்ஜ் பண்ணிச்சு இல்லையா? இப்போ நைட் டைமில் கடல் கொஞ்சம் வெப்பமாக இருக்கும், நிலப்பகுதி கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம்? ஈஸியாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். குளிர்ச்சியான பகுதியில் என்ன இருக்கும்? ஹை ப்ரெஷர் இருக்கும். வெப்பமான பகுதியில் என்ன இருக்கும்? லோ ப்ரெஷர் இருக்கும். அப்போ ஹை ப்ரெஷர் என்ன பண்ணும்? எதை நோக்கி ஓடி வரும்? லோ ப்ரெஷர் நோக்கி ஓடி வரும். அப்போ என்ன பண்ணும்? நைட் டைமில் பகல் பகல் டைமில் நிலப்பகுதியிலிருந்து காற்று எதை நோக்கி வீசும்? கடல் நோக்கி வீசும். அதுக்கு பேர் தான் நிலக்காற்று. சரிங்களா? அந்த காற்று எங்கேருந்து புறப்பட்டு வருதோ அதுக்கு பேர், அதோட பேரே வச்சிருவோம். நிலத்துலேருந்து வீசும் காற்று நிலக்காற்று, கடல்லேருந்து வீசும் காற்று கடல் காற்று. That's all. சரிங்களா? அவ்வளோதாங்க விஷயம். இந்த இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இப்போது பகல் வேளைகளில் கடலை விட நிலப்பகுதி விரைவாக வெப்பமடைகிறது. காற்று மேல் நோக்கி செல்கிறது. இதன் காரணமாக கடலை ஒட்டியுள்ள பகுதிகளில் குறைந்த காற்றழுத்தம் உருவாகிறது. இதனால் கடலிலிருந்து காற்று மதிய வேளைகளில் நிலத்தை நோக்கி வீசுகிறது. இது கடல் காற்று என்று அழைக்கப்படுகிறது. இங்கிலீஷில் சீ பிரீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இக்கா இக்கடல் காற்றுகள் கோடை காலங்களில் நிலப்பகுதியில் வெப்பம் குறைவதற்கு காரணமாக உள்ளது. சரிங்களா? கோடை காலத்தில் நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பக்காற்றை தணிப்பதற்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது. That's all. அதுவே இரவு நேரங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடலை விட நிலம் விரைவாக குளிர்ந்து விடுகிறது. இந்த குளிர்ந்த காற்று கீழ் நோக்கி இறங்கி அதிக அழுத்தத்தை உருவாக்குகிறது. இதனால் நிலத்திலிருந்து கடல் காற்று கடல் பகுதியை நோக்கி வீசுகிறது. இதுவே நிலக்காற்று என்று அழைக்கப்படுகிறது. இங்கிலீஷில் லேண்ட் பிரீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சீ பிரீஸ்னால் என்ன, லேண்ட் பிரீஸ்னால் என்ன அப்படின்றதுக்கான ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நான் டயக்ராம்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? Okay, next one. அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்கள், சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. ம் கடலிலிருந்து வீசும் காற்றின் தாக்கத்தினால் கடலோர பகுதிகளில் சமமான காலநிலை நிலவுகிறது. இது இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. அதுவே கடலிலிருந்து தொலைவில் தொலைவில் இருக்கக்கூடிய நிலப்பகுதிகளில் கடல் காற்றின் தாக்கம் இல்லாத காரணத்தினால் அங்கு நிலவக்கூடிய காலநிலை கண்ட காலநிலை. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். அப்போது கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய காலநிலை என்ன சொல்கிறது, சமமான காலநிலை. கடல் பகுதியிலிருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய பிரதேசங்களில் நிலவும் காலநிலை கண்ட காலநிலை. அப்போது கடல் பகுதியை சார்ந்துள்ள மாவட்டங்கள் அப்படின்னா ஓரளவுக்கு தென்னிந்திய மாவட்டங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? கடலோர மாவட்டங்களை எடுத்துக்கலாம். அங்கே நிலவக்கூடிய காலநிலை சமமான காலநிலை, ஈக்குவபிள் கிளைமேட். சரிங்களா? ஈக்குவபிள் கிளைமேட். கடலிலிருந்து தொலைவில் இருக்கக்கூடிய நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய மாவட்டங்கள் நிலவக்கூடிய காலநிலை கண்ட காலநிலை. அதை வந்து நம்ம என்ன சொல்லலாம், எக்ஸ்ட்ரீம் கிளைமேட். இதுக்கும் ஈஸி தான், இதுக்கும் ஈஸி தான். இந்த ஈஸிக்கு என்ன பெயர்? எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டா? ம் ம் ஈக்குவபிள் கிளைமேட்னு சொல்லியிருப்போம் இல்லையா? ஈக்குவபிள் கிளைமேட்டுக்கும் எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டுக்கும் இதுதான் வித்தியாசம். அதுதான் சார் எக்ஸ்ட்ரீம் கிளைமேட், கண்ட காலநிலை. கண்ட காலநிலைன்றது அடித்தா வெயில், பிடிச்சா மழை, இல்லையா வந்தால் வெள்ளம், இந்த மூணு தான் தெரியும். அடித்தா வெயில் பொழந்து கட்டுவார், பிடிச்சா மழை, இல்லையா வந்தால் தான் ரா வந்தால் ராஜாவாக தான் வருவார். அந்த மாதிரி தான் சொல்கிறோம் கண்ட காலநிலை அப்படின்றது. ஆனால் தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்போல்லாம் கிடையாது. மிதமான வெயில், மிதமான மழை, மிதமான புயல், இந்த மாதிரி தான் இருக்கும். சொல்லப்போனால் மதுரை, சேலம், திருச்சி, கரூர், ஈரோடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரொம்பலாம் எக்ஸ்ட்ரீம் கிடையாது, மிதமான காலநிலை தான். அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா மலைகளின் இடையூறு, மவுண்டைன் பேரியர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். மவுண்டைன் பேரியர்ஸ். இந்த மவுண்டைன் பொறுத்த வரைக்கும் இதனுடைய இம்பார்ட்டன்ட் ரோல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் கொடுக்குறாரு. ஒரு இடத்தினுடைய காலநிலை மலைகளின் அமைவிடத்தை பொறுத்தும் தீர்மானிக்கப்படுகின்றன. ஃபார் எக்ஸாம்பிள் முதல்ல என்ன சொல்லலாம், மலைத்தொடர்கள் காற்றினை தடுக்கக்கூடிய ஒரு இயற்கை காரணியாக உள்ளது. ரெண்டாவது விஷயம் என்னது, மலைகள் மிகவும் குளிர்ச்சியான காற்றை தடுத்து குளிரிலிருந்து பாதுகாக்கிறது. சூப்பர். மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா பருவ காற்றினை தடுத்து மழைப்பொழிவையும் அளிக்கின்றன. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றாவது ரீசன் வந்து ஒன்றாவது ஃபேக்டர் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை காரணியாக ஒரு மலைத்தொடரின் காட் காற்றினை தடுக்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்கிறது. வெஸ்டர்ன் காட்ஸ் எடுத்துக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலைகளை பொறுத்த வரைக்கும் அரபிக்கடலிருந்து வீசக்கூடிய காற்றை தடுத்து அங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறதுன்னு சொல்லலாம். அல்லது தமிழ்நாட்டிற்கு மழையை தடுக்கக்கூடிய ஒரு காரணியாகவும் சொல்லலாம். அதுவும் இல்லாமல் குளிர்ச்சியான காற்றை தடுத்து குளிரிலிருந்து பாதுகாக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இமயமலைகளை சொல்லலாம். இமயமலைகளை பார்த்தீங்கன்னா படுது மத்திய ஆசியாவிலிருந்து வீசக்கூடிய குளி கடும் குளிர் காற்றை தடுத்து குளிரிலிருந்து பாதுகாக்கிறதுன்னு சொல்லி படிச்சிருப்போம். அப்படி பார்க்கும்போது ரெண்டாவது ரீசனுக்கு இமயமலைகள் ஒரு எடுத்துக்காட்டாக கூட சொல்லலாம். மூணாவது ரீசன் பாருங்கள், பருவ காற்றை தடுத்து மழைப்பொழிவு அளிக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளை சொல்லலாம், அல்லது மௌசின்ராம், சிரபுஞ்சி இந்த மாதிரி மலைகளையும் சொல்லலாம். ஒரு மலைகள் இருந்துச்சுன்னா மழைப்பொழிவு வரலாம், அல்லது வராமையும் தடுக்கலாம், அல்லது கடும் குளிர்காற்றையும் தடுத்து நிறுத்தி பாதுகாப்பையும் அளிக்கலாம். அப்போ மழை தான் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல்.
சரிங்களா? இந்த பிக்சரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிக்சர் நல்லா கவனிச்சு பாருங்கள். நல்லா மலை உயரமாக இருக்குது. கடல் பக்கத்துலேருந்து வீசக்கூடிய காற்று அப்படியே மலை மேலே பட்டு அப்லிஃப்ட் ஆகிடுது. மேலே போனோடனே மேகங்களாக மாறுது. அப்போது இந்த மலையினுடைய பகுதியில் காற்று மோதக்கூடிய பக்கம் காற்று மோதும் பக்கம்னு சொல்கிறோம். காற்று மோதும் பக்கம் எப்பவுமே ஈரப்பதமாக இருக்கும், மழைப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மலையினுடைய ஆப்போசிட் டைரெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா காற்று எப்பயுமே மோதாது. அதனால் காற்று மோதா பக்கம்னு சொல்கிறோம். அதனால் அதுக்கு எகென்ஸ்டாக வறட்சி அதிகமாக காணப்படும், மழைப்பொழிவு மிகவும் குறைவாகவே காணப்படும். அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. வீசும் காற்றின் எதிர் திசையில் உள்ள மலைப்பகுதியை காற்று மோதும் பக்கம், அதாவது விண்வார்ட் சைடு என்று அழைக்கின்றோம். இங்கே எப்படி இருக்கும்? அதிக மழைப்பொழிவு கிடைக்கும். அதுவே காற்று வீசும் திசைக்கு மறைவாக உள்ள பகுதியை நம்ம என்ன சொல்லுவோம்? காற்று மோதா பக்கம், லீவார்ட் சைடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இங்கே மிகவும் குறைவான மழை கிடைக்கிறது. பார்த்துக்கோங்க, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் ஒன், அடுத்தது மேகமூட்டம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸில் பார்க்கலாம். ஓ, இதோட கண்டினியூஷனா? Okay, sorry. மேகமூட்டம் பாருங்கள், சிம்பிளாக சொல்ல, மேகங்கள் எவ்வளவு இருக்குதோ அதை பொறுத்து தான் டெம்பரேச்சரோ இல்லை மழை வருதோ. சரிங்களா? மேகங்கள் வளிமண்டலத்தில் சூரிய கதிர்கள் அதனுடைய வீச்சினை அதிக அளவு பிரதிபலிக்கின்றன. இது புவியில் விழும் புவியின் மீது விழும் வெப்பத்தினை தடுக்கிறது. எனவே மேகமில்லாத பாலைவன பகுதிகளில் வெப்பத்தின் அளவு அதிகமாகவும், மேகங்கள் காணப்படக்கூடிய பகுதிகளில் வெப்பத்தின் அளவு குறைவாகவும் காணப்படும். அப்போ மேகம் அப்படின்றது ஒரு ஃபில்டராக ஆக்ட் பண்ணுறாரு. சரிங்களா? மேகங்கள் அப்படி இருக்குதுன்னா சன்லைட் மேகத்து மேலே பட்டு திரும்ப ரெஃப் மேலே ரெஃப்ளெக்ட் ஆயிரும். மேகங்கள் இல்லாத சூழ்நிலையில் இது சன்னா மேகங்கள் இல்லையா, அதனால டைரெக்டாக சன்லைட் வந்து அடித்து நொறுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ராஜஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா அதிக வெப்பத்தின் காரணமாக எல்லா மேகங்களும் ரொம்ப அப்லிஃப்ட் ஆகி எல்லாமே வே வாட்டர் வேப்பரை மறைஞ்சிருது. அங்கே வந்து எப்போவுமே கடுமையான வெப்பம் அதிகமாக நிலவிக்கொண்டே இருக்கும். சரிங்களா? அதனால் அங்கே வெப்பம் அதிகமாக இருக்கும். மற்ற இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மேகங்கள் உருவாகி மழையும் தருகின்றன. ஓகேங்களா? ஓகே. கடல் நீரோட்டங்கள். கடல் நீரோட்டங்கள்லாம் கடலுக்கடியில் கடல் அலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே அலை வீசிக்கிட்டே இருக்கும். நம்ம பார்க்குறது வெளியே வேவ்ஸ் பார்க்குறோம்னா அந்த மாதிரி கடலுக்கு அடியில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போயிட்டே இருக்கும். அதுதான் கடல் நீரோட்டங்கள். சாரி, what ocean கரண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதில் வெப்ப நீரோட்டங்கள் கடற்கரைக்கு அருகாமையில் அமைந்துள்ள நிலப்பகுதிகளை வெப்பமாகவும், குளிர் நீரோட்டங்கள் கடற்கரைக்கு அருகாமையில் அமைந்துள்ள நிலப்பகுதிகளை குளிர்ச்சியாகவும் வைக்கிறது. அப்போ வாட்டர் கரண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டு டைப்பாக பிரிக்கலாம். ஒன்று வெப்ப நீரோட்டங்கள், இன்னொன்று குளிர் நீரோட்டங்கள். வெப்ப நீரோட்டமாக இருந்ததுன்னா கடல் பகுதிக்கு கடற்கரையை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வெப் வெப்பமாக வச்சுருக்கும். இல்லை குளிர் நீரோட்டமாக இருந்தது அப்படின்னா கடற்கரைக்கு பக்கத்தில் குளிராகவும் வைத்திருக்கும். Okay, next one. அடுத்தது இயற்கை தாவரங்கள்.
நேச்சுரல் வெஜிடேஷன் தாவரங்களில் நடைபெறக்கூடிய நீராவி போக்கினால் வளிமண்டல காற்றுகள் குளிர்விக்கப்படுகிறது. இதனால் அடர்ந்த காடுகள் நிறைந்த பகுதிகளில் வெப்பநிலை எப்பவுமே குறைவாகவே காணப்படுகின்றன. காடுகளற்ற பகுதிகளில் அதிக வெப்பநிலை கொண்டதாகவும் காணப்படுகிறது. இப்போ டெசர்ட் பார்த்திங்கன்னா ஏன் வெப்பமாக இருக்குது? அங்கெல்லாம் எங்கேயுமே செடிகள், நேச்சுரல் வெஜிடேஷன்ஸ், இந்த கொடிகள், மரங்கள் எதுவுமே இருக்காது. அதனால் டெம்பரேச்சர் ரொம்ப ஹையாக இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதுவே நீங்கள் ஒரு அமேசான் ஃபாரஸ்ட் இந்த மாதிரி எதாவது போய் பார்க்குறீங்க, ரொம்ப ஹில் ஸ்டேஷனில் போய் பார்க்குறீங்கன்னா அங்கே இயற்கை தாவரங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தாவரங்கள் நடைபெறக்கூடிய நீராவி போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் ரெண்டு டைப்பாக படிக்கலாம். நீராவி போக்கு அப்படின்றது லென்டிக்கல் அண்ட் கியூட்டிக்கல் செல்ஸ் வழியாக எக்ஸசிவ் ஆஃப் வாட்டர்ஸ் வந்து வேப்பரை வழியாக எவாப்ரேட் பண்ணும். அது வந்து ரொம்ப குளிர்ச்சி தன்மையுடையதாக இருக்கும். ஸோ அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை தாவரங்களுடைய குளிர்ச்சி தன்மை ரொம்ப அதிகமாக சரௌண்டிங்காக இருக்கிறதுனால உங்களால் அதை கொஞ்சம் கோல்டாக ஃபீல் பண்ண முடியும். அதனால் தாவரங்கள் ரொம்ப டென்ஸாக இருக்கிறத பொறுத்து உங்களுக்கு அந்த இடத்துல டெம்பரேச்சர் மோர் ஆர் லெஸ்ஸாக இருக்கலாம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன் காற்று. காற்று வந்து இம்பார்ட்டன்ட் ரோல். ம் இப்போ நான் இதை முடிச்சிட்டோம். சரிங்களா? ஓகே, இயற்கை தாவரங்கள்லாம் முடிச்சிட்டோம். இவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா, எதை பொறுத்து இந்த வானிலை மற்றும் காலநிலையெல்லாம் மாறுது அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தபடியாக அடுத்த வீடியோவில் நம்ம காற்று அப்படின்ற ஒரு டாபிக் பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.